Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கத்திரிக்காய் சாப்பிடாதவங்கள கூட சாப்பிட வைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு வறுவல் செய்ய போகிறோங்க. இது போல் பெரிய கத்திரிக்காய் வாங்கினாலும் பரவாயில்லை, நார்மலாக நம்ம ஊர்களில் கிடைக்கக்கூடிய சின்ன சைஸ் கத்திரிக்காவே நல்லா புஷ்டியாக சில சமயம் பெருசாக கிடைக்கும். வரி கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் கிடைக்கும். அந்த கத்திரிக்காயில் கூட நம்ம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதற்கு பிறகு குழம்புக்கு நம்ம பயன்படுத்துகிற வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நல்ல கலர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆப்ஷனல் தான். இப்போ சேர்க்கறது பார்த்தீங்கன்னா ஆம்ச்சூர் பவுடர், உலர்ந்த மாங்காய் பொடி, புளிப்புக்காக அது சேர்த்துருக்கோம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூளுப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் எல்லாத்தையுமே கலந்து விட்டுடுங்க. இதில் மாங்காய் பவுடர் வீட்டில் இல்லைன்னா புளிப்பு சுவைக்காக நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம புளிக்கரைசல் நல்லா கெட்டியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எலுமிச்சை சாரோ இல்லை புளிக்கரைசலோ சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ கத்திரிக்காய்களை இது போல் ஒரு சென்டிமீட்டருக்கும் குறைவான தடிமனாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாவில் இதே போல் நம்ம டிப் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். ஒவ்வொரு துண்டுலையும் மாவை இதே போல் அழுத்தி அழுத்தி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் இருக்க ஈரப்பசையெல்லாம் இந்த மாவில் சேர்ந்து மாவு திரும்பவும் ஈரமாக மாறியிருக்கும். திரும்பவும் எடுத்து இதே போல் டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இது போல் 2 முறை இல்லை 3 முறை நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் இந்த மாவு கத்திரிக்காயில் நல்லா கோட் ஆகும். நமக்கு சாப்பிடும் பொழுது மேலே முறுமுறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், 2-3 முறை நல்லா நான் இந்த மாவில் டிப் பண்ணி வச்ச கத்திரிக்காய் துண்டுகள் ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு தோசை தவாவில் சேர்த்து வறுக்க போகிறோங்க. டீப் ஃப்ரை செய்ய போகிறது கிடையாது. தவாவில் நம்ம அடைகள்லாம் எப்படி சுட்டி எடுப்போமோ அதே போல் சுட்டு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு தவா எடுத்துடுங்க. தவாவில் நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. உங்களோட தேவைக்கு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுக்கோங்க. சமையலுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துருங்க. இப்போது இந்த கத்திரிக்காய் துண்டுகள் எல்லாத்தையுமே எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. கத்திரிக்காய் துண்டுகளை நீங்கள் சேர்க்கும் பொழுது தீ நல்லா குறைச்சிட்டிங்கன்னா தான் கரெக்டாக உள்ள வரைக்கும் நமக்கு வெந்து மேலே முறுமுறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கடைசி வரைக்கும் வெந்து மசாலாலாம் ஊறி கிடைக்கும்.
இந்த மெத்தடில் கத்திரிக்காவை நம்ம சமைச்சு தரும்பொழுது இது வரைக்கும் கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்க்கிறேன். ஒவ்வொரு துண்டுகளையும் லைட்டாக நகர்த்தி நகர்த்தி விட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணும். நமக்கு பார்த்தாலே தெரியும் மேலே முறுமுறுப்பாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரும். அது வரைக்கும் நீங்கள் ஸ்லோ ஃபயரில் வச்சு சூப்பராக இதை வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், திருப்பி திருப்பி விட்டதில் ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் நம்ம ஸ்லோவாக இதை வறுத்தாதான் கரெக்டாக கருத்து போகாமல் நமக்கு செவந்து வரும். இதே போல் நல்லா வெந்து வந்த பிறகு சூடாக குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் போல் கூட சாப்பிட்ருவாங்க. இது மேலே நம்ம வெள்ளை எல்லோ இல்லை கருப்பு எல்லோ இல்லை நம்மளோட இட்லி பொடி வச்சுருப்போம், அது பருப்பு பொடி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக வச்சுருப்போம் வீட்டில், அது மாதிரி ஏதாவது ஒரு பொடியை இது மேலே டாப்பிங் மாதிரி தூவி விட்டு கொடுத்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது போல் ஒரு கத்திரிக்காய் வறுவலை நீங்கள் ஸ்நாக்ஸ் டைமாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், கலந்த சாதம் வகைகள்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வறுவல். இந்த கத்திரிக்காய் வறுவல் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.